Hi viewers, welcome back to our channel. நம்ம இன்னைக்கு இருக்கிறது டோக்கியோ நகரத்தோட சென்ட்ரல் ஹார்ட்ல இருக்கோம். ஸோ இங்கே இந்த Imperial Palace பார்க்கலாம் நீங்கள். ஸோ அது வந்து ஜப்பானோட ராயல் ஹெரிட்டேஜ், 1000 வருஷத்தோட கல்ச்சர், ட்ரெடிஷன், பவர், இது எல்லாத்தோடைய சிம்பிள் தான் இந்த Imperial Palace. ஸோ இதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். Welcome to Snows Tamil Podcast. So இந்த கேசலோட ஆரிஜினும் 1603லேருந்து 1867 வரை நம்ம பார்த்துருப்போம். முகல் பீரியட் அப்படிலாம் கேள்விப்பட்டிருப்போம். அதே மாதிரி இந்த பீரியடை ஜப்பானில் ஈடோ பீரியட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா இந்த ஈடோ பீரியட்ல ஒரு 250 வருஷத்துக்கு மிலிட்ரி கவர்மெண்டால ஆட்சி செய்யப்பட்டுச்சு. அப்போ இது ஒரு மிலிட்ரி ஃபோர்ட்ரஸாக தான் இருந்துச்சு. ஒரு பொலிட்டிக்கல் பவரோட சென்ட்ரல் லொக்கேஷனாக இருந்துச்சு அந்த டைம்ல. ஸோ 1868 அதுக்கப்புறம் ஆட்சிகள் மாறுது. மெய்ஜி ரீஸ்டோரேஷன் வருது. அப்போ எம்பரர் என்ன பண்றாரு, கியோட்டோல இருந்து டோக்கியோ மூவ் ஆகுறாங்க. அப்போ இது ஃபோர்ட்ரஸாக இருந்த பிளேஸ் இப்போ நாளடைவில் அது கேஸ்டலாக மாத்துறாங்க. அடுத்தது அந்த மேஜி ரீஸ்டோரேஷன் அப்படின்றது ஜப்பான்ல ஒரு முக்கியமான ஒரு பங்கா பார்க்கப்படுது. ஏன்னா மாடர்னைசேஷன், ஜப்பானோட மாடர்னைசேஷன் ஆரம்பிக்கிறது இந்த காலத்துக்கு அப்புறம் தான். ஸோ இந்த பில்டிங் ஆரம்பத்துல இருந்து இப்படிதான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா கண்டிப்பா இல்லை. 1945ல வேர்ல்டு வார் 2 நடந்துச்சு. அதில் ஜப்பான் பெருந்தோல்வி அழியும் போது இந்த பில்டிங் கம்ப்ளீட்டாக அழிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் திருப்பி 1968ல மறுபடியும் இதை கட்டினாங்க அதே ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில். இது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற நிறைய ஹிஸ்டாரிக்கல் பில்டிங்ஸும் அதே அந்த ஹிஸ்டாரிக்கல் தன்மையிலே தான் வந்து கட்டியிருப்பாங்க. அப்புறம் அது போக நம்ம கார்டன், இது ஒரு பிரிட்ஜ், ஹிஸ்டாரிக்கல் ஸ்ட்ரக்சர்ஸ், இது எல்லாமே அதோட சேர்த்து கட்டியிருக்காங்க. ஸோ இந்த இம்பீரியல் பேலஸோட கம்ப்ளீட் ஏரியாவும் 3.41 ஸ்கொயர் கிலோமீட்டர். அது போக இங்கே ஒரு நிஜாம்பஷி பிரிட்ஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இந்த இம்பீரியல் பேலஸ்க்கு ஒரு பெரிய லேண்ட்மார்க்காக இது வந்து பார்க்கப்படுது. ஒரு நிஜாம்பஷி அப்படின்றது 2 டபுள் டெக்கர் உட்டன் பிரிட்ஜ், ஒன்றுக்கு மேலே ஒன்று இருக்கும். அது வழியாக இந்த கேசலுக்கு உள்ள நுழைஞ்சிக்கலாம். ஸோ இந்த பேலஸில் இப்போ யார் வாழ்றா அப்படின்னு பார்த்தா இன்றைக்குமே ராஜாக்கள் இங்கே வாழ தான் செய்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு எந்தவித பவர்லாம் கிடையாது. ஆனால் ஒரு பெரிய கல்ச்சுரல் அண்ட் ஸ்பிரிச்சுவல் இங்கே பார்க்கப்படுது. மற்றபடி இந்த ராஜாக்களோட அஃபிஷியல் வீடு அப்படின்னா இந்த இம்பீரியல் பேலஸ்லாம். அவங்கள மீட் பண்ணால் ஒரு 3 ஈவெண்ட்ஸில் மீட் பண்ணலாம். ஒன்று நியூ இயர், ரெண்டாவது அவங்களுடைய பர்த்டே, மூணாவது ஏதாவது இம்பார்ட்டன்ட் கெஸ்ட் நாட்டுக்கு உள்ளே வராங்க அப்படின்னா அவங்கள welcome பண்ணுறதுக்கு வருவாங்க. ஸோ இந்த சைடு ஜப்பானோட ட்ரெடிஷ்னல் சைடை பார்க்கலாம். அந்த சைடு ஜப்பானோட மாடர்ன் பெரிய பெரிய பில்டிங்ஸை பார்க்க முடியுது. இதே இடத்த நம்ம ஒரு மார்ச் டு ஏப்ரல் அந்த டைமில் வந்திருந்தோம் அப்படின்னா அது அழகழகாக பூக்கள் பூத்து இன்னுமே வந்து கூட்டம் இங்கே ஜாஸ்தியாக இருந்திருக்கும். அதை தான் வந்து சக்குரா ப்ளூம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ இந்த இம்பீரியல் பேலஸ்க்குள்ளே போக முடியாது ஆக்சுவலாக, நம்ம வெளியில இருந்து தான் பார்க்கலாம். இங்கே நிறைய கைடட் டூர்ஸ் மாதிரிலாம் அரேஞ்ச் பண்ணுறாங்க. ஸோ கைடட் டூர்ஸ்னாலுமே அங்கங்கே அந்த இடத்துல நிறுத்தி இது என்னது அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர்த்து உள்ளெல்லாம் அலோடு கிடையாது. மற்றபடி இது ஜப்பானோட அந்த காலத்து ஹிஸ்ட்ரியோட ஒரு பெரிய லிவிங் பிளேஸாகவும் பார்க்கப்படுது, ஒரு பெரிய கல்ச்சுரல் சிம்பிளாகவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க.